அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்முடைய குழந்தைகளை பாதுகாப்பாக வளர்க்கறதுக்காக நம்ம எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் நம்மை படைத்த இறைவனுடைய பாதுகாப்பு இருந்தா மட்டும்தான் பாதுகாப்பாக நம்முடைய குழந்தைகள் வளரும். அதற்காக தான் நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய குழந்தைகளுக்காக பாதுகாவல் தேடக்கூடிய அழகான ஒரு துவாவை நமக்கு கற்றுக் கொடுக்கிறாங்க. அந்த துவா இதோ உங்களுக்காக. உஈதுகுமா கலிமாத்தில்லாஹி தாமதி மின் குல்லி ஷைத்தானின் வஹாமத்தின் வ மின் குல்லி ஐனின் லாமத்தின். ஒவ்வொரு ஷைத்தானை விட்டும், நஞ்சுள்ள ஒவ்வொரு ஜந்துகளை விட்டும், கெட்ட எண்ணமுடன் தீண்டக்கூடிய ஒவ்வொரு பார்வையை விட்டும் உங்கள் இருவருக்காக அல்லாஹ்வுடைய பூரண வார்த்தைகளை கொண்டு பாதுகாவல் தேடுகிறேன். இந்த துவாவை நம்முடைய பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு குழந்தைகளுக்காக இறைவனிடம் பிரார்த்தித்தார்கள். அதனால தான் இந்த துவாவுடைய ஆரம்பத்துல ஓ ஈது குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை உங்கள் குழந்தை ஒரு குழந்தையாக இருந்தால் ஓ ஈதுக்க என்று கூறுவது போதுமானது. ஒருவேளை உங்கள் குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் ஓ ஈதுகி அப்படின்னு சொல்வது போதுமானது. இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய காலங்களில் நம்முடைய குழந்தைகளுக்காக இறைவனிடம் பிரார்த்திக்கக்கூடிய இந்த அழகான துவாவை நாமும் இறைவனிடம் பிரார்த்தித்து நம்முடைய குழந்தைகளுக்காக இறைவனிடம் பாதுகாவல் தேடி இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெற இறைவன் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.